பிசிக்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அது எப்போ ஈஸினா, நியூட்டன் ஆப்பிள் மரத்துக்கடியில இல்லாம தென்னை மரத்துக்கடியில உட்கார்ந்திருந்தா ஈஸியா இருந்திருக்கும். படிச்சா ஈஸியா இருக்கும்.
மிஸ், காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளணும்ல.
ஆமாடா ஆமா.
ஆடி மாச காத்து கிரவுண்ட்ல நல்லா அடிக்குது. நாங்க வெளியில போய் தூத்திட்டு வந்துடுறோம்.
ஆடி மாசம் பூராவும் காத்து இப்படிதான் அடிக்கும்.
அப்ப வாங்கடா, இந்த மாசம் பூரா தூத்திக்கிட்டு இருப்போம். எல்லாரும் வாங்க.
மிஸ் போயிட்டு வரோம். எல்லாரும் போயிட்டா எப்படிரா? ஒரு பிள்ளைக்காக எப்படி கிளாஸ் எடுக்க முடியும்? இன்னமுமா மிஸ் நீங்க எங்களை நம்புறீங்க?
அதானே மிஸ், நாங்க இருந்தாலும் இல்லாத மாதிரி தான்.
புரியலையேடா.
நாங்க இருந்தாலும் பாதி பேரு தூக்கத்துல இருப்போம், மீதி பாதி பேரு கிளாஸ் இன்னும் முடியலன்னு துக்கத்துல இருப்போம். நாங்க இங்க இருந்தாலும் உங்க கிளாஸ கவனிக்க மாட்டோம். அதனால நீங்க மனம் தளராம இந்த பிள்ளைக்கு கிளாஸ் எடுங்க. வரட்டா?
காத்துள்ள போது இனிமேட்டு எவனாவது தூத்துங்கடா, தூக்கி போட்டு மிதிக்கிறேன்.